எல்லாரும் ரட்சிக்கப்பட முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த ரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும். எப்படி? உன் வாயினால் அறிக்கை செய்ய வேண்டும். நீ வேற எதுவும் செய்ய தேவையில்ல. ஆமா, இயேசு கிறிஸ்து பிறந்தார், அதை நான் விசுவாசிக்கிறேன். இயேசு கிறிஸ்து இந்த ஊழியத்தை செய்தார், இந்த பாடுகளை அனுபவித்தார், இந்த போராட்டங்களை எல்லாவற்றையும் சகித்தார், அவர் அநேக அற்புதங்களை செய்தார், அநேக சுகங்களை செய்தார், இதெல்லாம் நான் விசுவாசிக்கிறேன். அதை காட்டிலும் பெரிய கட்டளை சொன்னார் அவரு, நீங்கள் எங்கு புறப்பட்டு போ என்று சொல்லி ஒரு பெரிய பிரதானமான கட்டளையை சொன்னார். நான் உங்களுக்கு என்ன சொன்னனோ அதை நீங்கள் முதலாவது கடைபிடிங்க, அதுக்கப்புறம் போய் இதை அநேகருக்கு சொல்லுங்க, அதை விசுவாசிக்கிறவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்க, தேவனுடைய நாம மகிமைப்படும் சொன்னார். அதை நான் விசுவாசிக்கிறேன்னு யாரு வேணாலும் சொல்லலாம். அப்ப ரட்சிக்கப்பட முடியும் நீங்க. இதை தான் நீங்க அப்போஸ்தலர் நம்ம பார்க்கிறோம், எல்லாரும் ரட்சிக்கப்பட முடியும் என்று அங்கே அழகா எழுதப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கை பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தை நான் படிக்கிறேன். அப்போஸ்தலர் பதினாறு முப்பத்தி ஒன்னு. அதற்கு அவர்கள், கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொன்னார். ஆமென். முதல்ல என்ன செய்யணுமா? இந்த இயேசுவை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். இப்பொழுது பேசின இயேசுவை, நம்ம ஆராதிக்கிற தேவனை, நம்ம என்ன செய்யணும்? நமக்கு ரட்சிப்பை மீட்பை கொடுத்தவர் முதல்ல நம்ம என்ன செய்யணும்? விசுவாசிக்க வேண்டும். எனக்கும் இயேசு இருக்கிறாரு, நானும் அந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ள முடியும், என்னையும் அவர் நேசிக்கிறாரு, என்னை கொண்டு அவர் பெரிய காரியங்களை செய்வாரு அப்படின்னு சொல்லி முதலாவது உங்களுக்கு என்ன வரணுமா? விசுவாசம். விசுவாசம் வரணும். விசுவாசம் எப்படி வரும்னு சொல்லியிருக்கிறாரு ரோமர்ல? கேள்வினால் வரும். கேள்வி எப்படி வரும்? பைபிளை படிக்கிறதுனால, வேத வசனத்தினால வரும். அப்ப விசுவாசம், கேள்வி, தேவனுடைய வார்த்தையினால. இப்படிதான் நம்ம இயேசுவை காண முடியும். அப்ப இந்த நாளில் வந்திருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளை, நீங்கள் விசுவாசித்து தேவனுடைய மகிமையை நீங்கள் நிச்சயம் காண முடியும். நீங்கள் விசுவாசித்து ரட்சிக்கப்பட விரும்புகிறீர்களா? நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமைக்குள்ளே இருப்பீர்கள். நீங்கள் விசுவாசித்து பாவத்திலிருந்து விடுதலைக்குள்ளே வர முடியும். நீங்கள் அதுக்கு யாரும் எதையும் பெரிய காரியம் செய்ய தேவையில்லை. நீங்க முதலாவது விசுவாசித்து இந்த ஏதாவது ஒரு சம்பவம் நீங்க அங்கேயும் அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நீங்க விசுவாசிக்கும் பொழுது அப்ப என்ன செய்யும்? இப்போ ஆரம்பத்தில் நம்ம பேசணும் பார்த்தீங்களா, அந்த பாவ காரியங்கள், ஜென்ம சுபாவம் எல்லாவற்றிலிருந்து நீங்கள் வெளியே வர முடியும். அது உங்களை கொண்டே உங்களுக்குள்ளே நடக்கிற ஒரு செயல்பாடு. அதுக்கு என்ன வழி, சாவி என்னன்னு சொன்னா விசுவாசம். நீங்க விசுவாசம் என்கிற சாவியை போட்டு ஓபன் பண்ணாதான் என்னென்ன செயல்கள், நன்மைகள் வரும், தீமைகள் போவோம், இது நடந்தது இப்படி ஆச்சு அல்ல, அதெல்லாம் நீங்க நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அது எல்லாவற்றையும் கரெக்ட் பண்ணி சமநிலையிலே கொண்டு வந்து நிறுத்துகிற தேவன் உங்களுக்குள்ளே வாசம் செய்கிறார். ஆமென். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். இயேசு உனக்காக மரித்தார் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். இந்த விசுவாசத்தில் அது ஒரு பெரிய பாயிண்ட். அவர் எனக்காகத்தான் மரிச்சார். உலகத்துல யார் யாரும் எதை எதையோ சொல்லுவாங்க கதைங்கெல்லாம், அந்த கதைகள்லாம் நம்ம கேட்கக்கூடாது. நம்ம ஒன்று சொல்லணும், என்ன கதை சொன்னாலும் இயேசு எனக்காக மரித்தார், அந்த விசுவாசம் நமக்குள் வரணும். அந்த விசுவாசத்துக்குள்ள நீ கிரியை செய்யணும். அது மட்டும் இல்ல, உன் பாவத்தை குறித்து தேவனிடத்துல சொல்ல, அதாவது மனுஷங்கிட்ட இல்ல, என்ன செயலா இருந்தாலும் யார்கிட்ட சொல்லணும்? அவர்கிட்ட தான் நம்ம சொல்லணும். விசுவாசத்தோடு நம்ம அவர்கிட்ட சொல்ல முடியும். அது மட்டும் இல்ல, அவர் உனக்காக செய்த நன்மைகளை நீ சொல்ல வேண்டும். நீ என்னென்ன நன்மைகளை பெற்றுக்கொண்ட என்பதை அவரிடத்துல சொல்லி துதிக்கணும். அதை ரொம்ப அவர் சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு அவர் என்ன செய்யறாரு? சந்தோஷத்துக்குள்ளே உங்களை வழிநடத்துவார்.